ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தமிழ் ஹோம் சேனல் நம்ம கிணத்துக்கிழவு டு சிக்லாம்பாளையம் ஏரியாவில் சூப்பரான டூ பிஹெச்கே வீடு சேலுக்கு வந்துருக்குதுங்க பட்ஜெட் வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் சென்ட் வடக்கு பார்த்த டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் ஆயிரத்து ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க போர்டிகோ சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்கிற அளவு கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டு டோர்ன்னு அளவு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க டீ கூட்டு தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க நீட்டான டிசைனும் செலக்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரண்ட் டோர் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க நீட்டாக இருக்குங்க பாலிஷிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க வீட்டில் டைல்ஸ் செலெக்ஷன் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க வீட்டில் போர் நானூறு அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க வாட்டர் சம்பா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியெலாம் கொடுத்துருக்காங்க கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க டேபிள் டாப் நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ் ஏரியா நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குங்க பட்ஜெட் வீட்டுக்கு பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துபடி தான் கட்டியிருக்கிறாங்க காமௌன் வாலில் கூட பூச்சி வேலை செஞ்சுருக்காங்க ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட்டு பெட்ரூமுங்க ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க பிவிசி டோர்லேயே நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க வீட்டில் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க சானிடரி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இன்னும் மாட்டாமல் வச்சிருக்காங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க ஒரு பெரிய பெட்ரூமும் ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஐட்டம் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க பட்ஜெட் வீட்டுக்கு பிளான் பண்ணி ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க அவுட்டர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க அவுட்டரில் ஒரு பாத்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க அவுட்ரு பாத்ரூமுக்கும் பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க நீட்டான டோராக கொடுத்துருக்காங்க அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் செக் பண்ணிக்கோங்க உங்கள் வீடு இல்லை நிலவிக்கை எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்